Hello everyone, welcome to my channel Yuvin Academy Tricks and Logics.
Next உவமை தொகை. நாலாவது டைப் என்னது? உவமை தொகை. இது வந்து என்னன்னா உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய உவம உருபுகள் உவம உருபுகளில் ஒன்று. அதாவது போல, போன்ற. எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கிலீஷில் வந்துட்டு சிமிலி, மெட்டஃபர்லாம் படிச்சிருப்பீங்க. சிமிலினா என்னது? லைக்கு, ஹேஸ் வந்து நேராக வந்துட்டு பொருள் தரும். அதே மெட்டஃபர்னா என்னது? மறைந்து நின்று பொருள் தரும். ஓகேவா? அந்த லைக்கு, ஹேஸ்லாம் இல்லாமல் அப்படியே சென்டென்ஸாக இருக்கும். பட் இது மாதிரி இருக்கா, அது மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம போல, போன்ற வந்து மறைந்து நின்று ஹைட் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதை மாதிரி தான் இதுவும். உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய உவம உருபுகள் உருபுகளில் ஒன்று மறைந்து வருவது உவமை தொகையாகும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் மலர் விழி அப்படின்னு அர்த்தம், மலர் போன்ற விழி. ஓகேவா? அவ கண் எப்படி இருக்கு? மலர் போன்ற விழி. விழின்னா அது கண், அந்த பார்வை சொல்லுவாங்க, விழிகள். ஓகேவா? நெக்ஸ்ட் மதிமுகம், மதி போன்ற முகம். மதினா அது நிலவு. ஓகேவா? முகம் பார்க்க வட்டமாக அந்த மதி போன்ற முகம்னா அது நல்லா அழகா, நல்லா ரவுண்ட். நிறைய பேருக்கு ரவுண்ட் ஃபேஸாக இருக்கும் பார்க்க. ஒரு சிலருக்கு ஓவல் ஷேப்ல இருக்கும், ஒரு சிலருக்கு வேற மாதிரி இருக்கும், ஸ்கொயர் ஷேப், பாக்ஸ் ஷேப், இந்த மாதிரி நிறைய இருக்கும் ஃபேஸ் கட். அதில் மதி போன்ற முகம், அந்த நிலவு போன்ற முகம். நிலவுனா எதை மீன் பண்றாங்க? வட்டமான அந்த ரவுண்ட் ஃபேஸ் இருக்கிறவங்கள மதி போன்ற முகம் சொல்றாங்க. நெக்ஸ்ட் இல்ல உவமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்ல உவமை பார்த்தீங்கன்னா மலர் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஓகேவா? உவமேயம்னா விழி. ஓகேவா? இடையில இருக்க அந்த உவமை தொகைனா அது போன்ற, போல இந்த வார்த்தைகள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் உவமைன்றது இதை மீன் பண்றாங்க. இதை மலர் வந்து எதுக்கு ஈடா சொல்றாங்க? அந்த விழி, அந்த இதுக்கு எதை வச்சு லைக் கம்பேர் பண்றாங்க? போன்ற, போலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கம்பேரிசன் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து மலர் போன்ற விழி, மதி போன்ற முகம் சொல்லிட்டு கம்பேரிசன் வேர்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? அதுதான் வந்து இந்த உவமை தொகை. நெக்ஸ்ட் மலர் பாதம், மலர் போன்ற பாதம். அவ பாதம் எப்படி இருக்கு? ரொம்ப மலர் போல, அப்படியே பூ போல ரொம்ப மென்மையா இருக்கு அப்படின்றத மீன் பண்ணுது. ஓகேவா? நெக்ஸ்ட் பவழ இதழ்கள். பவழம்னா என்னது? அந்த கோரல். ஓகேவா? அந்த இதழ்கள் எப்படி இருக்கு? ரொம்ப இது வந்து எப்படி சொல்லிருக்காங்க? அந்த ஜுவல்ஸ்ல இருக்கிற அந்த ஸ்டோனி ஸ்கெலிட்டன்றாங்க. ஓகேவா? இது வந்து எதுக்கு இது பண்றாங்க? அந்த இதழ்கள், பவழ இதழ்கள், அந்த இதழ்களை பவளத்துடன் ஒப்பிட்டு அவற்றின் அழகை காட்டுகிறது. ஓகேவா? ஸோ இதை எப்படி இருக்குன்னா, இந்த இதழ்கள் எப்படி இருக்குன்னா அந்த பவளம் போன்று உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நல்லா திக்கா அந்த மாதிரி இருக்கிறத வந்துட்டு கம்பேரிசன் பண்ணும்போது பவழ இதழ்கள் மீன் பண்றாங்க. நெக்ஸ்ட் பால் நிலவு, அந்த நிலவோட கலரை மீன் பண்றாங்க. இப்போ இங்க முன்னாடி மதிமுகம் சொல்லிட்டு அந்த முகத்தை வந்து அந்த ஷேப்போட கம்பேர் பண்ணாங்க. இப்போ வந்து பாருங்க, இந்த கலர் கம்பேர் பண்றாங்க பாருங்க. பால் போன்ற நிலவு, நிலவின் வெண்மையை பாலிடன் ஒப்பிட்டு கூறுவது. ஓகேவா? அந்த நிலவு கலர் எப்படி இருக்கு, நிறம் எப்படி இருக்குன்னா பால் வெள்ளை நிறத்துல இருக்கு, அந்த கலர்ல தான் இந்த நிலவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் கம்பேர் பண்ணி சொல்றாங்க. ஓகேவா?
இதுல கீழே வந்து உவமைனா என்னன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதோட நான் பிடிஎஃப் வந்து நான் ஃபைலில் அட்டாச் பண்ணுற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். உம்மை தொகை. உம்மை தொகைனா அந்த உம்முன்ற அந்த வார்த்தை வந்து மறைஞ்சு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல், இடைச்சொல்னா அந்த உருபு மறைந்து வருவதுதான் உம்மை தொகை எனப்படும். ஓகேவா? கபில பாணர் அப்படின்னு அது கபிலரும் பாணரும். ஓகேவா? இது ரெண்டு பேர் இருக்காங்களா, ஸோ கபிலரும் பாணரும். ஓகேவா? நண்பரும் பகைவரும், அது மாதிரி. ரா பகல் இல்லை இரவு பகல் அது மாதிரி கூட சொல்லுவாங்க. இது இரவும் பகலும். ஓகேவா? இந்த உம்மு உம்முன்றத சவுண்ட் வந்து மறைஞ்சு வரும். இதுதான் டைரக்டா இருக்கும். இந்த மாதிரி கேட்டோம்னா கபில பாணர் அப்புறம் என்னது? கபிலரும் பாணரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். அந்த எக்ஸாம்பிளை பார்த்தோன்னா இது வந்து உம்மை தொகையா, இந்த மாதிரி இது கொடுத்துட்டு இது வந்து என்னன்னு, இது என்ன தொகையை சார்ந்ததுன்னு கேட்பாங்க. ஓகேவா? நீங்க வந்து என்னது உம்மை தொகையா பண்பு தொகையா அந்த மாதிரி ஆன்சர்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் சூஸ்லேயும் இருக்கும், ஃபிலிப்ஸ் அந்த மாதிரிலேயும் வரும். ரா பகல் இதை பார்த்தாலே கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்சிடும். இரவும் பகலும், அதாவது உம்மு வந்து மறைஞ்சு வரதுனால உம்மை தொகை அப்படின்றாங்க. அப்புறம் தாய் தந்தை, தாயும் தந்தையும். அதுக்கப்புறம் தாயும் தாய் சேய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டெலிவரிக்கு அப்புறம் சொல்லுவாங்கல்ல, தாய் சேய் ரெண்டு பேருமே நலமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அர்த்தம்? தாயும் சேயும், தாயும் குழந்தையும் நலமா இருக்காங்க அப்படின்னு சொல்றது. இன்னொரு குறிப்பு பாருங்க. குறிப்பு வந்து எண்ணுமையும் கொடுத்துருக்கலாம். எண்ணுமையும் வரும். எண்ணுமைனா அந்த உம்முன்ற பொருள் வந்து அந்த விகுதி வந்துட்டு வெளிப்படையா வரும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், அவனும் இவனும், அல்லும் பகலும், பாலும் தேனும். ஓகேவா? இல்லைன்னா அந்த இரவும் பகலுமே இருக்கு பார்த்தீங்களா? இந்த இரவும் பகலும் இருக்குங்களா, இது வந்து இரவு பகல் கொடுத்தா அது வந்து உம்மை தொகை. அதுவே இரவும் பகலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து டைரக்டா கேட்டிருந்தேன்னா அது வந்து எண்ணுமை சொல்லுவாங்க. இது வந்து என்னது? உம்மை தொகை. இது வந்து என்னது? எண்ணுமை. இதை விளக்கி சொன்னா எண்ணுமை, இதை விளக்காம சொன்னா உம்மை தொகை. அதாவது அந்த உம்மை வந்து மறைஞ்சிருக்கனால, ஏன்னா தொகைனாலே என்னது? மறைந்து வருவது. ஸோ அதனால உம்மை தொகை. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன், அன்மொழி தொகை. அன்மொழினா என்னது? அன்மொழி தொகைனா அல்லாத மொழி. இவை அந்த வேற்றுமை, ஃபார் எக்ஸாம்பிள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது தொகைநிலை தொடர்களில் பண்பு, வேற்றுமை, உவமை போன்றவை உருபுகள் மறைவதோடு அத்தொகையை சுட்டாத மற்றொரு சொல் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. ஓகேவா? இப்போ கூறப்படாத சொல்னா அல்லாத சொல் தான். அன்மொழினா அது அல்லாத சொல், கூறப்படாத சொல். இது என்னன்னு பார்ப்போம். பூங்குழல் வந்தால், எடுத்துக்காட்டா பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பூங்குழல் வந்தால், பூ போன்ற குழல் உடையவள் வந்தாள். ஏற்கனவே போன்றன்ற சொல் உண்மை இங்க மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? பூங்குழல்னால இது பூ போன்ற குழல். ஓகேவா? உடையவள் வந்தாள், அத பூ போன்ற குழல் இருக்கிறவ வந்துட்டு நம்ம வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? உடையவள்னா இருக்கின்றவள். ஓகேவா? இதுல வந்து பாருங்க, பூன்றது என்னது? உவம உருபு தான் வந்துட்டு பூ.
எதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க? பூவை தான் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பூ போன்ற குழல், பூவை வைத்து. அப்புறம் உடையன்றது வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. குழல் என்பது பண்பு பெயர். ஓகேவா? எப்படி இந்த அந்த பூ பார்க்க எப்படி இருக்குது? பார்க்க பூ போன்ற குழல், அந்த பூவை பார்க்க எப்படி இருந்துச்சு? குழல் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. முறுக்கு மீசைக்காரன், அதாவது முறுக்கப்பட்ட மீசையை உடையவன். ஓகேவா? இல்லைன்னா கொண்டவன், முறுக்குப்பட்ட மீசையை கொண்டவன், அதை மாதிரி சொல்லலாம். முறுக்கிய மீசைக்காரன், முறுக்கிய இந்த அப்படி அந்த முறுக்கிய மீசையை உடையவன், மீசையை அப்படின்னு வரும்போது இங்க பாருங்க ஐ வரிசை வருது பாருங்க. அதனால ஐன்ற அந்த வேற்றுமை உருவம் மறைஞ்சு வருது. முறுக்கப்பட்ட, அதில் பண்பு எப்படி இருக்கு? அப்படியே முறுக்கி அப்படி எப்படி இருக்கு பார்க்க? முறுக்கு அப்படி முறுக்கி அப்படியே டேர்ன் ஆகி ஸ்ப்ரிங் அப்படி வளைஞ்சு இருக்கு. ஓகே, அதாவது அதோட பண்பு, அதை நேச்சரை சொல்றாங்க. அப்புறம் உடையன்ற இன்னொரு வேற்றுமை உருவம் வருது பாருங்க. அப்புறம் காரன் அப்படின்னா அது உடையவன், காரன்னா அது முறுக்கு மீசை காரன்னா அது முறுக்கு மீசை கொண்டவன். பிற சொல் வந்து நின்று பொருள் தருவது, அதுதான் வந்துட்டு என்னது அன்மொழி தொகைன்றாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. பொற்றொடி அணிந்தால், பொற்றொடி அப்படின்னா பொன்னால் ஆகிய தொடியை அணிந்தால், தொடினா அது வளையல். ஓகேவா? ஸோ பொன்னால் ஆன தொடியை அணிந்தால் அப்படின்னா ஆள் ஆகிய ஐ அந்த வேற்றுமை உருபுகள் மறைந்து தொடி என்ற சொல்லுடன் அணிந்த. ஓகேவா? அணிந்தன்ற என்னது இல்லை வந்து இந்த வினை வந்து வந்திருக்கு. ஓகேவா? இந்த வினை அணிந்தால்ன்ற வினையை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதனால என்ற மற்றொரு சொல் மறைந்து வருவது. ஓகேவா? அணிந்தன்றது ஸ்ட்ரெயிட்டா இருக்கு. இங்க பொன்னால் ஆகிய, இந்த பொன்னால் ஆகிய பொற்றொடின்னு அது பொன்னால் ஆகியனா அது பொன்னால் தங்கத்தால் ஆன அந்த கொடி தொடியை அணிந்தால் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? அதான் பொன்னால் ஆன, பொன்னால் ஆள் என்ற இது வரைஞ்சிருக்கு. அப்படி கேட்டோம்னா ஆள் ஆகிய ஐ என்று, அப்புறம் அந்த ஐ இல்ல பொன்னாகிய, இந்த மாதிரி நிறைய இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம இது பண்ணி படிக்கலாம். பொன்னால், ஓகேவா, ஆகிய தொடியை, இங்க ஆள் ஐ இந்த ரெண்டு வேற்றுமை உருபு வந்திருக்கு பாருங்க. ஓகேவா? அப்புறம் ஆகியன்றது இன்னொரு வேற்றுமை உருபு தான், அது எல்லாமே மறைஞ்சு வந்திருக்கு. அணிந்தன்ற வினை. ஓகே, அணிந்தனது அவன் போடுறான். ஓகேவா? சோ அந்த அணிந்தனது அதை வேர் பண்ணிக்கிறது. ஓகேவா? அப்ப வந்து என்ன சொல்றாங்க, அது வந்து ஒரு ஆக்ஷன், வினை உற்று. ஓகேவா? அது என்ற மற்றொரு சொல்லும் மறைந்து வருவது அன்மொழி தொகை. ஓகேவா? ஸோ இன்னொரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இதை பார்த்தீங்கன்னா புரியும். மற்ற 5 தொகைகளின் வழியாக இவற்றுள் அடங்காத மற்றொரு சொல் மறைந்து இருப்பது தான் வந்து அன்மொழி தொகை சொல்வாங்க. இது வந்து நீங்க இங்கிலீஷ்ல அந்த இதுல ஃபிகரேட்டிவ் லாங்குவேஜஸ்ல படிச்சிருப்பீங்க, அந்த எபித்தட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேர்ம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? இது எல்லாமே வந்துட்டு மோஸ்ட்லி இந்த எபித்தட்டு, சிமிலி, மெட்டஃபர் இது எல்லாமே வச்சுதான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்க இங்கிலீஷோட கம்பேர் பண்ணி படிங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள், லாஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தலாம். தேன்மொழி. தேன்மொழி பிரித்து பார்த்தால் தேன் போன்ற சொல் பேசும் பெண் வந்தாள்.
ஓகேவா? அதாவது தேன் போன்ற சொற்களை பேசுனா அது ரொம்ப ஸ்வீட்டா பேசுற அந்த பெண் வந்து பேசுற பெண் வந்து வந்தாள் அப்படின்றாங்க. ஓகே, இன்னொன்று வந்து பாருங்க, பைந்தொடி கேளாய், பச்சை நிற வளையல் அணிந்த பெண்ணே கேள் அப்படின்றாங்க. பைந்தொடி பசுமை, பசுமைனா பச்சை நிற வளையல் அணிந்த. இங்க பாருங்க, பைந்தொடின்றதுக்கு கேள், கேள்னா கேட்கறது, ஹியரிங். இந்த வினை வந்து டைரக்டா வந்திருக்கு. பச்சை நிறம், என்ன கலர்? பச்சை நிறம். பண்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கு பாருங்க. அப்புறம் வளையல், தொடினா வளையல், அணிந்த. ஓகேவா? அணிந்த பெண்ணே. ஓகேவா? ஏன்னா பைந்தொடி கேளா எப்படின்னா வளையல் யார் போட்டிருப்பா? கேர்ள்ஸ் தான் போட்டிருப்பாங்க. இந்த இது வந்து இந்த மறைஞ்சு வருது பாருங்க, பெண்ற அன்மொழி இருந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அதனால தான் பைந்தொடி கேளாய் அப்படின்னா இதை நீங்க வந்து பார்த்துட்டு ஐயோ இது என்னன்ட்டே தெரியாம இருந்துடக்கூடாது. இது வந்து என்னது? பைந்தொடி கேளாய்னா அன்மொழி தொகையில இது வரும். ஓகேவா? அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.